தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக அரசில் இபிஎஸ், ஓபிஎஸ் என இரட்டை தலைமையில் ஆட்சி தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் பழனிசாமி தலைமையில் ஒற்றை தலைமைதான் வேண்டுமென அவரது ஆதரவாளர்கள் கொடிபிடிக்க உட்கட்சி பூசல் ஏற்பட்டது. கட்சியில் இருந்து பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டார். பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வாகினார். இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த சுப்ரீம் கோர்ட்டும் அனுமதி அளித்தது. இரண்டு நாட்களுக்கு முன் மதுரையில் ஆதரவாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்திய பன்னீர்செல்வம், பாஜக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடுவோம், கோர்ட்டின் தீர்ப்பு தற்காலிகமானது என்றார். இதற்கு பழனிசாமி அணியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஏன் உங்கள் நண்பர்கள் உதயசூரியன் தாமரை சின்னத்தை ஒதுக்கவில்லையா? நீங்கள் உட்பட இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக நின்று சூழ்ச்சி செய்த துரோகிகள் அரசியல் அனாதைகளாக ஆவதுதான் சரித்திரம். திமுகவுடன் கைகோர்த்துக் கொண்டு இரட்டை இலைக்கு எதிராக ஓட்டளித்த உங்களை அதிமுக ஒருபோதும் மன்னிக்காது என அதிமுக ஐடி பிரிவு செயலாளரும் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பாவின் மகனுமான ராஜசத்யன் பதிவிட்டார். இதற்கு பன்னீர்செல்வத்தின் மகனான தேனி எம்பி ரவீந்திரநாத் பதிலடி கொடுத்தார். தம்பி, கடந்த கால உண்மை வரலாற்றை மறைத்து வாய்க்கு வந்ததை உளரக்கூடாது. கட்சிக்கும் தலைமைக்கும் உங்களின் துரோகம் மிகவும் நீளமானது. அதை பட்டியலிட இடம் போதாது. உண்மையான இரட்டை இலை என்பது எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான். இன்று உங்களிடம் இருப்பது இரண்டு இலை. யார் அரசியல் அனாதைகளாவார்கள், யார் தலைமையில் கட்சிக்கு தரித்திரம் கிடைக்கும், யார் தலைமையில் சரித்திரம் கிடைக்கும் என்பது விரைவில் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இரட்டை இலை சின்னத்தை வைத்து ஆடுபுலி ஆட்டமாட பன்னீர்செல்வம் பழனிசாமி அணியினர் தயாராகி வருவதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது.